எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. இந்த ஜூன் மாதத்துல நீங்க பார்க்கும்போது ஒரு மூன்று கிரகங்கள் நன்மை செய்யக்கூடிய வகையில கடமைப்பட்டிருக்காங்க. நல்ல ஒரு கிரக சேர்க்கை நிலவ போது. அது யார் யார் அந்த கிரகங்களால எத்தகைய வகையில நன்மைகள் நடக்க போகுதுன்னு சொல்லி தெளிவா பார்க்கலாம் வாங்க. துலாம் ராசி, துலாம் ராசியோட அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன். துலாம் ராசி கால புருஷனுக்கு ஏழாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் துலாத்துல சுவாதி நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரமா வரும். சுவாதியினுடைய அதிபதி யாருன்னு பார்க்கும்போது ராகு பகவான் தான். ராகு இந்த மாதம் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். குருவினுடைய பார்வையை வாங்கி ராகு வந்து ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். நல்ல ஒரு உன்னதமான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதிலும் குறிப்பா சுக்கிரன் ராசியை பார்க்கிறார். ரொம்ப நாளைக்கு அப்புறம், அதாவது ஒரு நான்கு மாதங்கள் கழித்து சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்தை விட்டு ஏழாம் இடத்துக்கு பயிற்சியாகி வந்திருக்கார். ஸோ கடந்த காலங்களை கம்பேர் பண்ணும்போது பாத்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில இருந்து வந்த தேவையற்ற மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள், வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைகள், போராட்டங்கள் குறையும். அதே மாதிரி ஆரோக்கியத்துல யாருக்கெல்லாம் பிரச்சனைகள் இருந்துச்சோ அந்த ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். எண்ணங்கள் தெளிவாகும். ஓரளவுக்கு மனசுல வந்து ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். ஒரு புதுசா ஒரு நம்பிக்கை வந்து மனசுல வந்து பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எதையும் தாங்கக்கூடிய ஒரு மனம் தற்போது உங்ககிட்ட இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம், ஒரு அலைச்சலோடு இருந்த ஒரு வாழ்க்கையில இப்போ கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படின்றது கண்டிப்பா கிடைக்கும். ஒரு நிம்மதி கிடைக்கும். சரிங்களா? இந்த டைமை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது, ஏழாம் இடத்துக்கு சுக்கிரன் வரதுனாலையும் ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனாலையும் ராகு ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறனாலையும் இந்த காலகட்டங்கள் காதல் வாழ்க்கை சிறப்பா இருக்கும். நல்ல ஒரு ஒற்றுமையும் நல்ல ஒரு புரிதலும் தற்போது நிலவும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம திருமணம் சார்ந்த முயற்சிகள் தற்போது நீங்க எடுக்கும்போது அது வெற்றியை கொடுக்கும்.
அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் வந்து நல்ல ஒரு வாழ்க்கை துணையை கொடுப்பார். அதே மாதிரி திருமணம் ஆனவங்களுக்கு அந்த கணவன் மனைவிக்கு இடையான நல்ல ஒரு புரிதலை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் வந்து செவ்வாய் வந்து ராசிக்கு லாபத்துல கேதுவோட சேர்க்கை பெற்றிருந்தாலும் கூட சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கிறனால நிச்சயமாக நல்ல ஒரு வாழ்க்கை அமையும், குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா நண்பர்களால் நல்ல ஒரு ஆதாயங்கள், நட்பு வட்டாரங்கள் மூலமாக ஒரு சில முன்னேற்றங்கள் வாழ்க்கையில கிடைக்கும். குறிப்பா பெண்களால் நல்ல ஒரு முன்னேற்றம், பெண்களால் நல்ல ஒரு ஆதாயத்தை இந்த மாதம் வந்து துலாம் சுவாதியில பிறந்தவங்க அனுபவிக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம லாபஸ்தானத்துல செவ்வாய் கேதுனுடைய ஆதிக்கங்கள் வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக வருமானத்தை கொடுக்கும். எடுத்த காரியத்துல ஜெயிச்சு காமிப்பீங்க, வெற்றியை கொடுக்கும், தோல்வியிலிருந்து வெளியே வருவீங்க. அதே மாதிரி கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள் ஒரு நிலுவையில இருக்கு, ஒரு பிரச்சனை இருக்கு, ஒரு தீர்வு இல்லாம ஓடிட்டு இருக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அதற்கான ஒரு தீர்வை வந்து கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மாசிய முதல் பகுதியில சூரியனும் புதனும் ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைந்திருப்பாங்க. இரண்டாவது பகுதியில ராசிக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வருவாங்க. சரிங்களா? இந்த மாசிய முதல் பகுதியை விட இரண்டாவது பகுதி உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு மு வளர்ச்சியையும் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். காரணம், ராசிக்கு ஒன்பதாம் இடம்னு சொல்லப்படக்கூடிய பாக்கியஸ்தானத்துல குரு, புதன், சூரியன் ஆகிய முக்கூட்டு கிரகங்கள் சேர்க்கை பெற்று நல்ல ஒரு வலுவான ஒரு தன்மையில சூரியன் அமரார். லாபாதிபதி பாக்கியத்துல போய் அமரும் போது நிச்சயமாக இந்த காலகட்டங்கள் வருமானத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? புதிதாக தொழில் தொடங்குறதுக்கும் தொழில் ஆரம்பிக்கிறதுக்கும் இந்த காலகட்டங்கள் சிறப்பா இருக்குங்க. அதே மாதிரி இந்த டைம்ல பாத்தீங்கன்னா பிசினஸ், அதாவது சுய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அந்த செய்கின்ற தொழில நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வளர்ச்சி கண்டிப்பா கிடைக்கும். ஒரு மாதிரி வேலை தொழில் அமைப்புல கொஞ்சம் தொய்வோடு போயிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். தொழில் ரீதியான முயற்சிகள் நிச்சயமாக வெற்றி பெறும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி ஏதாச்சும் மாற்றங்கள் செய்யலாம்னா கண்டிப்பாக மாற்றங்களுக்கும் நல்ல ஒரு அடித்தளம் போடுகின்ற வகையில சிறப்பான ஒரு காலகட்டமாக தான் இந்த ஜூன் மாதம் உங்களுடைய வாழ்க்கையில அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா வேலை ரீதியாக, துறை ரீதியாக ஏதாச்சும் நீங்க மாற்றங்களுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு வேலை மாற்றம் செய்யலாம்னு இருக்கீங்க, ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா அரைச்சமாவே அரைச்சிட்டு இருக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஜாப் சேஞ்சுக்கு நல்ல ஒரு டைம், கரெக்டான டைம் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? ரெண்டாவது, பாக்கியஸ்தானத்துல இந்த கிரகங்களுடைய இணைவுகள் இருக்கிறதுனால புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிப்பீங்க, தெளிவா யோசிப்பீங்க. சரிங்களா? குழப்பிக்க மாட்டீங்க. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. ஆரோக்கியத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தா கண்டிப்பா சரியாகுங்க. அதே மாதிரி கடன் சார்ந்த விஷயங்கள், பொருளாதார சிக்கல்கள் இருந்துச்சுன்னா அதுல இருந்து வெளியே வர்றதுக்கான சில வாய்ப்புகள் தற்போது உங்களை தேடி வருங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டங்கள் நீங்க ரொம்ப ஒரு லக்கியான ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? மற்ற ராசி நட்சத்திரத்தை விட துலாத்துல பிறந்தவங்க, சுவாதியில பிறந்தவங்க ரொம்ப லக்கி அப்படின்னு சொல்லலாம்.
ஏன்னா ஆல்மோஸ்ட் எல்லா கிரகங்களும் ஓரளவுக்கு வலுவான ஒரு தன்மையில நன்மை செய்கின்ற வகையில தான் இருக்காங்க. சரிங்களா? நல்லபடியா பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்குங்க. சரிங்களா? படிப்பு ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி வேலை இல்லாத அல்லது வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வகை நல்ல ஒரு உத்தியோகத்தை வாங்கி கொடுக்கும். அதே மாதிரி குறிப்பா சொல்ல போனா அதிர்ஷ்டம் அப்படின்றது உங்களுக்கு உறுதியாக கை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏதோ ஒரு வகையில ஒரு நன்மையை வந்து கண்டிப்பாக இந்த கிரகங்கள் வந்து கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? குடும்ப வாழ்க்கையும் நல்லா இருக்கும். வேலை தொழில் போன்ற ஜீவன அமைப்புகளும் இந்த காலகட்டங்கள்ல நன்றாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? என்ன ஒண்ணு, ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து சனி வந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கல, செலவுகளை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்குங்க. அதே மாதிரி எதிர்கால சிந்தனைகள் தற்போது அதிகமாக வலுக்கும் மனதுல. அடுத்து என்ன பண்ண போறோம், அடுத்த பத்து வருஷம் கழிச்சு நம்ம எப்படி இருக்க போறோம்னு சொல்லிட்டு இப்பவே யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதற்கான பிளானிங் எல்லாமே இப்பவே பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. சரிங்களா? ஸோ அப்போ எதிர்கால சிந்தனைகள் அதிகமாகவே இந்த ஜூன் மாதத்துல உங்களுடைய மனதுல ஓடிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எடுத்த காரியத்துல ஜெயிச்சும் காமிப்பீங்க. சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு பதினோரு மணி முதல் ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரவு பதினொன்று நாற்பத்தைந்து வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த காலகட்டங்கள்ல சந்திரன் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைவார். சரிங்களா? அதாவது எல்லா சந்திராஷ்டமும் பாதிப்பை கொடுக்காது, சில குறிப்பிட்ட சந்திராஷ்டமம் மட்டும்தான் பாதிப்பை கொடுக்கும். அதாவது அமாவாசை நிலைமையில தேய்பிறை நிலையில இருக்கக்கூடிய சந்திராஷ்டமங்கள் மட்டுமே கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும். அந்த வகையில பார்க்கும்போது இந்த காலகட்டங்கள், அதாவது துலாத்துல பிறந்தவங்களுக்கு தேய்பிறையில ஆல்மோஸ்ட் அடுத்த நாள் அமாவாசை ஆகின்ற தன்மையில தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டமமானது வரும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் கொஞ்சம் குழப்பங்கள் சற்று அதிகமாக இருக்கும். வேலை சுமை சற்று அதிகமாக இருக்கும். வேலை ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகள், அலைச்சல்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் உறுதியாக இருக்கும். பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை நீங்க எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். ஏன்னா பிரச்சனையை, அதாவது பிரச்சனை உங்களை தேடி வருதா நீங்களா தான் போய் பிரச்சனையில மாட்டுவீங்க இந்த நாட்கள்ல. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அதிகமாக ஆலய வழிபாடு மேற்கொள்றது, குலதெய்வ வழிபாடு மேற்கொள்றது ஒரு சிறப்பான ஒரு பலன்களை வாழ்க்கையில உறுதியாக இந்த நாட்கள்ல கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.